ஒரு 5 நிமிஷம் இரு. இது மட்டும் உடம்பு சரியில்லாம இப்ப நான் செத்த போரு தலைவலி தாங்க முடியல என்னால.
சொன்னார் சொன்னார் அண்ணன் சொன்னாரு. குவார்டர் குடிச்சா சரி.
ஒரு குவார்டர் வேணாம், ஒரு மயிறு வேணாம்.
குடிக்க மாட்டான்.
திருநா கடலூர் மாவட்டம் வேப்பூர் வட்டம் நல்லூர் ஒன்றியம். சொந்த ஊரு என் நாரையூர். உங்க அப்பா செல்வராச நாடக வாத்தியார். அவர் மகன் உன் பேர் உத்தமராசா நாடக வாத்தியார். என்னென்ன வேலை? ஊர்ல பொட்டு கடை வச்சிருக்கிறாரு. 2 ரூபா சாம்ப 3 ரூபான்னு விற்கிறான்.
என் தொழில்ரா, என் தொழில் அதெல்லாம்.
மாரியகோடு தருமகத்தா மாரியாய் வரி பணம் ஃபுல்லா தின்னுட்டு நிக்கிறான். அதிமுக கட்சியில கிளை செயலாளர். இப்போ எலெக்ஷன் வந்துட்டேன், ஒரு ஓட்டுக்கு 100 ரூபா கொடுக்கல, அம்பிட்டு பணம் எங்க வீட்டை தான். பூ கட்டுற கடை வேப்பூர் கூட்டு ரோட்ல மாலை கடை, கரகாட்ட செட்டு, தாரதப்பட்ட செட்டு, அப்புறம் சுனி புக்கு செட்டு.
சின்ன மேளம்.
செத்து விட்டு அடிப்பாங்களே, ஜங்கடி ஜன் ஜன் ஜன புக்கு ஜன சுனி புக்கு சுனி புக்கு சுனி புக்கு அது இருக்கு. இந்த செட்டுக்கு விருத்தம் வாத்தியார். உன் ஓய்ப்புலத்தான் நாங்க இருக்கிறோம்.
என் உழைப்பு இல்லைன்னா நீங்க 16 பேர் இங்க ஒண்ணுமே பண்ண முடியாதுடா.
வாத்தியார் பணம், வாத்தியார் பணம், தட்சணை பணம், பாக்கு பணம்.
வேஸ்டா உங்களுக்கு சம்பளத்தை நான் ஒண்டி கொடுத்து விட்டுருக்கேன்.
50,000 சம்பளம் பேச்சுனா 30,000 தான் நம்ம கணக்கு, 20,000 வாத்தியார் கணக்கு. தேங்காய் மொழி, பச்சரிசி, வேட்டி துண்டு 5 குவார்டர் வாங்கினா ஏய் ஆளு கட்டி கட்டி தாண்டா கொடுத்தாங்க. போடா. 7 குவார்டர் சரியா போச்சு, 8 குவார்டர் இவருக்கு.
என் உழைப்புடா உழைப்பு,
ஆறு சேர்ந்துரு.
என் உழைப்பு, என் உழைப்புடா உழைப்பு.
நீ ஓய்ச்சு தான் நாங்க சாப்பிடுறோமா?
நான் உங்களுக்கு உழைச்சு விடல
இங்க குந்தி கூத்து பாக்குறவங்க எல்லாத்துக்கும் தெரியும் யார் ஒழிச்சு யாரு.
காசை கொடுங்க.
நான் எவனை ஊம்பியாவது தரேன் போ.
இப்ப டிக்கெட்டுக்கு வேணுமா?
போடா. அவன் பொருள் போ. அவன் போய் போடா.
மாமா அப்படியே ஸ்டேஷன் தூக்கிட்டு மறிச்சு. அவரு கிளம்புகிறாரா? ஆனா விட்டாரா? ஆமா ஏஞ்சா.
வீட்டுக்கு போ.
ஏய் ஏறா.
ஏய், நான் இல்லைன்னா, இரு, நான் இல்லைன்னா, இருங்க, நான் இல்லைன்னா, நான் இங்க இல்லைன்னா,
நான் ஒன்ன சொல்லி நொட்டுன்னா
இல்ல, ஒரு நொட்டு வேணாம், நான் வச்சிருக்கேன்.
அது அவன் பக்கம்.
அவன் போடுற
ஏன் நம்மளது இது?
ஏன் இல்ல அவனுக்கு சொல்லக்கூடாது வா.
போயிட்டு வீட்டுக்கு போ. நேர காலத்துல போ.
அப்பா
நான் தரேன் போ.
7 மணிக்கெல்லாம் சம்பளம்.
போ.
இந்த 15 போங்கிற இந்த 15 சம்பளம்.
என் வீட்டை வித்தாலும் தரேன் போ.
ஆமா.
நீ ஒண்டியுமே ஆடு, நீ ஒண்டி மத்தலடி, நீ ஒண்டி பொட்டி ஆட்டு, நீ ஒண்டி சாடுற போட்டு ஏய், ஆடு. நீ ஏன் அடிச்சுக்கிட்டு கடை சாட்ட?
ஏய்
இல்ல போடா.
10 பேர் காத்துடா.
போடா விட்டு போடா விட்டு
ஏய், எங்கடா போறீங்க?
போ.
யோ நாடகாரங்களே,
ஆடு.
ஏய் பரவாயில்ல.
ஏய்,
என்னைய கடைசியில அனாதையா போட்டு போயிட்டீங்க. யோ
ஒண்டி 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 ஒழுப்பு.
50,000 சம்பளம் பெச்சாலும் வாங்கிக்கடா.
சரி சரி,
ஆடுறா நாடு போட்டு ஒருத்தரா ஆடு ஆடு.
நான் எப்படியா போறேன் ஓட்டான்.
இங்க போ போ.
ஆ சார் வணக்கம். வணக்கங்க
எதுக்கு
இந்த 16 பேர் என்ன அசைக்கூட முடியாது அப்படின்னாரு.
சார். இன்னும் கொஞ்சம் நேரம் இருக்கு, டைம் இல்லை, கூப்பிடுங்க.
இதான் ஓய்ப்பு மேல ஓய்ப்பு.
இருங்க இருங்க. இந்த 16 பேர் போகணும்.
உன் ஓய்ப்புல தானே நாங்க இருக்கிறோம்.
இருங்க.
ஓய்ப்பு மூமரத்து போய்
ஏ காசு இல்லடா, காலைல பெட்ரோல் கூட. சரி சரி கூப்பிடு, எல்லாத்துக்கும் வணக்கம், கூப்பிடுவா.
பாப்பா. Come on please, come on
வரலாமா?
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 எல்லாம் அவன் பேச்சு தான் கேட்குறீங்க, எல்லாம் அவன் பேச்சு தானே கேட்பீங்க.
come on come on. நான் ஒரு ஆளு இல்லைன்னா நீ ஊம்பணும்.
ஏ மத்தலக்காரர,
வாதாரா வாதாரா வணக்கம்.
அதான் உண்மை.
கமான் வணக்கம்.
செட்டு வாத்தியார் யாருப்பா?
நான் தான் என் கையில போ போ
ஆமா,
ஏ மத்தலக்காரர, நீ விடாமையா?
போ போட வேங்கடா வேண்டா.
என்ன சொல்றேன் தம்பி, இதான் வா கொடுப்பு.
ஆ
என்னமோ திரும்ப போறாப்புல இப்படி போய் போற.
கேளு.
ஐயா, எங்களுக்கு மேனேஜ்மெண்ட்டுங்க. அவன்
சார் வணக்கம் வணக்கம்.
மேனேஜ்மெண்ட் சொன்னா வாசிப்போம், இல்லைன்னா ஈத்து கட்டி வச்சுட்டு போயிடுவோம்.
ஆ.
கங்காணியா கங்காணியா நாலு பேரும் போயிட்டா ஊம்போ யோசிச்சாதுவா.
கதவுக்கு ரெண்டாணியா நக்குவானா கங்காணி.
2 மணி நேரம் படுத்துட்டாரு.